எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து பார்ட் 1 வந்து இந்த ஒயர் பை வந்து அடி எப்படி போகிறது சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். இப்போ வந்து அடி போட்ட பிறகு நம்ம வந்து இந்த அடி வந்து இப்படி தான் மச்சின்னு இருக்காங்க. அது பாருங்கள், மச்சின்னு இருக்கல, அது வந்து ஸ்டெப்பாக எப்படி குச்சி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு லைன் வந்து அதுக்கப்புறம் மேல் சுற்றி எப்படி ரன்னிங் ஒயர் கொடுத்து எப்படி ஒயர் பை போடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் தெரியுமா, இந்த இருக்குது பாருங்க, இந்தமாரி தொடப்பு குச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தொடப்பு குச்சி எடுத்துக்கோங்க. இல்லை கம்பி கூட சொருகுறாங்க. கம்பி வந்து நல்லா ஸ்டெப்பாக இருக்காதுங்க, அது குத்திக்கும் கை காலெல்லாம். இந்தமாரி தொடப்பு குச்சியே போதுங்க. இந்த பாருங்க, இந்த கேப்பில் விட்டு இந்த இடத்துலேருந்து விட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் வரணுங்க. அதுமாரி வந்து ஃபுல்லாக சொருவிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு ஒயர் நல்லா ஸ்டெப்பாக இருக்குங்க. இந்த பாருங்க வாங்க, அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே போகும். சரி, பாதி எடுத்துட்டோமா. இந்த பாருங்க, இந்த சொருகு பாருங்க குச்சி. இந்தமாரி பண்ணிங்கன்னா நேராக போகுங்க. இந்த மேலே வந்து இந்த இடத்துல மேலே வந்துச்சா லைட்டாக இப்படி பண்ணி இப்படி விடுங்க. குச்சி வந்து மக்கி இருந்தால் கூட சரியாக போகாதுங்க. பாருங்கள், ஃபுல்லு தொக்கலம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தொடப்பு குச்சி இது பாருங்கள், இப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி இப்போ இந்த லாஸ்ட்டு இந்த பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் குச்சி சொருகணுங்க. அப்போ தாங்க ஒயர் நல்லா இது பாருங்க, ஸ்டெப் ஆயிடுச்சு பாருங்க. இது நல்லா துருவி துருவி பார்த்து லைட்டாக சொருங்க. அது ஒன் மணி. இந்த பாருங்கள், இந்த லைனில் குச்சி சொருகிட்டு பாருங்கள். குச்சி வந்து குச்சி சொருகி பாருங்கள். சொருவிட்டுனா இப்போ வந்து இந்த ஒயர் எல்லா ஒயரும் சொருவினா உங்களுக்கு இங்கேயும் இந்த சைடு சொருகணுங்க. இந்த பாருங்கள், இந்த சைடில் சொருகுங்க. அப்போதாங்க இங்கேயும் ஸ்டெப்பாக இருக்கும். இதேமாதிரி ஃபுல்லாக சொருவிட்ட பிறகு நான் அதுக்கப்புறம் வந்து அப்லோடு பண்ணுறேங்க. சுத்து ஒயர் எப்படி போடலாம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ வாங்க, இந்த பாருங்கள், தொடப்பு குச்சி ஃபுல்லாக சொருவி எடுத்துட்டு பாருங்க. எங்கன்னா ஒரு இடத்துல விட்டால் கூட பரவாயில்லைங்க, ஒன்று விட்டு ஒன்று விட்டு சொருவுங்க. அது பாருங்கள், நல்லா ஸ்டெப் ஆகிடுச்சா? அது பாருங்கள் வெளிப்பக்கம். இப்போ வாங்க, இப்போ அடி போட்டுட்டோமா. இப்போ வந்து நம்ம ஒயர் பை போட ஆரம்பிக்கலாங்க. இப்போ வந்து இது வந்து ரெண்டு விதமாக பை போடலாங்க. ஏணிப்படி முடிச்சு இருக்குது. ஏணிப்படி முடிச்சு தெரியாதவங்க வந்து சாதாரண புடி போட்டும் பை போடலாங்க. உங்களுக்கு இப்போ சாதா பை போடணுமா ஏணிப்படி போடணுமான்னு தெரியல. சரி, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் சாதா பொடி போடுறேங்க. ஏணிப்படி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டுருக்கேங்க, ஏணிப்படி எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து சாதாரணமாக படி போடுறேங்க. இது வந்து நம்ம வந்து ஏணிப்படி அப்பப்போ முச்சி அவுத்துட்டு போட தேவையில்ல. வாங்க, எப்படி தெரியுமா போடலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஒரு ரன்னிங் ஒயரில் இந்த ஒயர் இருக்குதுலாங்க, நம்ம எங்கே விட்டுருக்கோம் பூ போடுறதுக்கு. இந்த பூவுடைய ஒசத்துக்கு ஒரு பை ஒரு ஒயர் அளந்துக்குங்க.
அளந்துக்குன்னு பாருங்க, இவ்வளோ பெருசாக அளந்துக்குங்க. இப்போ வாங்க அப்படியே பூ போடலாம். இது வந்து ரன்னிங் ஒயர் இந்த பக்கம் விட்ருங்க. இந்த பாருங்கள், அப்படியே ஒரு சுற்றி சுற்றி மடிச்சுன்னு இப்போ ரெண்டாக மடிச்சுக்குங்க. அப்படியே ஒரு சுற்றி சுற்றி கீழே ஒயர் மேலே போட்டு இந்த சின்ன ஒரு பெருசாக கூட வச்சுங்க, அதனால தான் பெருசாக வைக்கிறேன். இருங்க, அப்படியே இஷ்டம் ஒரு பூ வந்துடும் பாருங்க. இது பாருங்க, இதான் வந்து இந்த ஒயர் கரெக்டாகுதான்னு பார்த்துங்க. இந்த வசத்துக்கு கொஞ்சம் அதிகமாகுது, இந்த ஒயர் கொஞ்சம் அதிகமாகுதுங்க, கொஞ்சம் கம்மியாகுது. அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டு அந்த வசத்துக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது மட்டும் தான் அளவு அலறு வேலை இல்லைங்க, சரியாக போச்சுங்க. இது பாருங்கள், இப்போ வந்து தாட பூ போட்டுன்னு போகிற வேலை தாங்க. வாங்க, இது பாருங்கள், பூ பண்ண பார்க்கலாமா? இந்த மாரி படி ஒரு வாட்டி கற்றுக்கோங்க. ஒன்று இந்த பக்கம் வந்துடும் வீடுமா நான் வீடுமாங்க. இது பாருங்கள், இது பாருங்கள், இதான் ரன்னிங் ஒயருங்க. இது பாருங்கள் ரன்னிங் ஒயரு. இது பாருங்கள், இப்படி இப்படி மடிச்சுக்கோங்க. நல்லா பெரிய பூவை ஒன்று ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒயர் வந்து இது பாருங்கள், செகண்ட் ஒயர் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி சுற்றிக்குங்க. அதுக்கப்புறம் அதே ரன்னிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சுத்த நம்ம ஒரு பச்சை ஒயர் இருக்குது இல்லைங்க, இந்த ஹோல்ஸில் இப்படி விட்டுட்டு, ஏன்னா ஒசரமாக இருக்குதுல, அதனால் ரெண்டாக மடித்து விடுறேங்க. நீங்கள் ஒத்தையாக கூட விடலாம். இது பாருங்கள், இப்படி இழுத்தீங்கன்னா நல்லா பூ வந்து அழகான பூ வந்துடும். இது பாருங்கள், பூ வந்துச்சா? சப்போஸ் இந்த ரன்னிங் வந்து ஒயர் வந்து காலி ஆயிடுச்சுன்னா யாருன்னா டவுட் கேளுங்க, அது எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒயர் குடையில் போட்டு ஜாயின் பண்ணி சொல்லித்தரேங்க. இப்போ வந்து அப்படியே பூ வந்து கட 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 கடன்னு போட்டுன்னு போயிட்டு அதோட நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்ட பிறகு மேலே வர சொல்ல அடுத்த வீடியோவில் எடுக்கிறேங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரே வீடியோவில் எடுத்தாலும் எங்கள் ஃபோனில் வீடியோஸ் பிடிக்க முடியலைங்க. ஸ்டோரேஜ் அதிகமாகிடுது. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ தான் பிடிக்க முடியுதுங்க. ஒரு 40-50 நிமிஷம் வீடியோ வந்து அப்லோடே பண்ண முடியல. அது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஸ்டோரேஜெலாம் ரொம்ப அடிக்கடி க்ளீன் பண்ணி தான் இருக்கிறோம். அப்போது ரொம்ப ரேர் அதிகமாகிடுதுங்க. இது பாருங்கள், அதே மாதிரி தாங்க பூ கட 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 கடன்னு போடலாங்க. இது பாருங்கள், பூ வந்துச்சா? அழகான பூ வந்துச்சா? இது வந்து சுற்றி போட்டுனே போயிடலாங்க. லூஸ் விட்டு போட்டுறாதீங்க, நல்லா டைட்டாக போடுங்க. அப்போ தான் வந்து பை வந்து நல்லா அழகாக இருக்குங்க. அடுத்த வாட்டி அடுத்த பை வந்து நான் ஏணிப்படி முடிச்சு ஏற்கனவே ஒரு வீடியோ விட்ருக்கேன், ஏணிப்படி போடுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்ஸ் மூலமாக விட்டுருக்கேன். சின்ன வீடியோ கூட போட்டிருக்கேங்க, பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். ஆனால் அது எங்கே இருக்குது நீங்கள் போய் தேட முடியாதுல்ல, அதனால தாங்க அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணினே இருக்கிறேன்.
இப்போ கரெக்டாக நான் இப்போ பேசிடுறது இடு மாமு. இந்த பாருங்கள், எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக தார இதேமாதிரி தாங்க அப்படியே போட்டுனே போயிடணுங்க. என்ன ஒன்றுன்னா ஏணி படி முடிச்சுன்னா வந்து நல்லா மேலே வந்து பையோட மேலே வந்து ஒரே லெவலாக இருக்குங்க. இந்த மாரி முடிச்சு போட்டு பை போட்டோம்னா ஒரு இடத்துல ஈடுந்தாத்தியமாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமாலும் அப்படி போட்டுக்கோங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முக்கால்வாசி நான் பையெல்லாம் பார்த்துக்கிறேன். சேல்ஸ் பண்ணுற பையெல்லாம் கொஞ்சம் இப்படி தாங்க போடுறாங்க. ஏணி படி முடிச்சு யாரும் போடுறதில்ல. ஏன்னா அது ஒரு ஒரு சுத்துக்கும் வந்து முடிச்சு அவுத்துட்டு அது முடிச்சு போட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் வேஸ்ட் ஆகும் டைமு. ஆனால் அந்த பேக் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. இதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். எங்கள் வீடு தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்ட் 2வாக வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்ட் 3, அதுக்கப்புறம் பின்ன ஒயர் கைப்பிடி போகிறதெல்லாம் தனித்தனியாக எடுக்கிறேங்க. பாய்ங்க.